சினிமாவை பொறுத்தவரை திறமை மட்டுமே ஜெயிக்காது, அதிர்ஷ்டம் இருக்க வேண்டும். இதற்கு உதாரணம் நடிகர் abbas மற்றும் bharath. இவர்கள் நல்ல நடிகர்கள் தான். ஆனால் படவாய்ப்பு இல்லாததால் abbas வெளிநாட்டில் கார் ஓட்டுவதாகவும் bharath தமிழ்நாட்டில் auto ஓட்டி வருகிறார் என்று bharath ஆட்டோவுடன் இருக்கும் படத்தை வெளியிட்டு வருத்தம் தெரிவித்து வருகிறார்கள் netizens. இது பற்றி சினிமா நாரதர் விசாரித்ததில் அது bharath நடிக்கும் த்ரில்லர் படமான once upon a time என்ற படத்திற்கான காட்சி. இப்படத்தில் வில்லனாக நடிக்கிறார் bharath என்று சினிமா நாரதர் தெளிவுபடுத்தியுள்ளார். கர்நாடக சட்டமன்ற தேர்தலின் பொழுது பாஜக அரசை 40% commission அரசு என்று congress MP rahul விமர்சித்ததைத் தொடர்ந்து பாஜக மான நஷ்ட வழக்கு போட்டது. இவ்வழக்கு விசாரணைக்கு ஜூன் 1ஆம் தேதி பெங்களூரு நீதிமன்றத்தில் MP rahul ஆஜராக சம்மன் வழங்கப்பட்டுள்ளது. INDIA கூட்டணியில் எதிர்க்கட்சிகளின் தலைமைகள் அனைவரும் ஊழலில் திளைத்தவர்கள். நீதிமன்றங்களின் உத்தரவின்படி அமலாக்கத்துறை உள்ளிட்ட விசாரணை அமைப்புகள் விசாரித்து வருகின்றன. தவறு செய்தவர்கள் அதற்கான விலையை கொடுப்பார்கள். அவர்களுக்கு மன்னிப்பே கிடையாது. ஊழலற்ற நாடாக இந்தியாவை உருவாக்க பாஜக விரும்புகிறது என்று மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். தேர்தல் பத்திரங்கள் மூலம் அனைத்து கட்சிகளும் பணம் பெற்றுள்ளது. தேர்தல் பத்திரங்கள் கணக்கில் உள்ளது. தேர்தல் பத்திரங்கள் மூலம் அதிகாரப்பூர்வமாக அரசியல் கட்சிகள் பணம் பெற்று உள்ளதால் தான் இத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அதை சரிபார்க்க முடிகிறது என்று தென் சென்னை பாஜக நாடாளுமன்ற வேட்பாளர் tamizhisai soundarajan தெரிவித்துள்ளார். congress கட்சி 2017-18 மற்றும் 2020-21க்கு இடைப்பட்ட 4 நிதியாண்டுகளுக்கு உரிய வருமான வரி செலுத்தாததினால் அது வரி, அபராதம், வட்டி சேர்த்து ரூபாய் 1700 கோடி செலுத்தும்படி IT notice அனுப்பியுள்ளது. ஏற்கனவே முறைகேடுகளுக்காக congress வங்கிக் கணக்கு முடக்கப்பட்டு ரூபாய் 135 கோடி பறிமுதல் செய்துள்ளது IT department. Andhra மாநிலம் நகரி தொகுதியில் ஜெகன்மோகன் கட்சி MLA மற்றும் அமைச்சராக பிரபல முன்னாள் நடிகை ரோஜா 2019 முதல் இருந்து வருகிறார். தற்பொழுது நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலிலும் ரோஜா நகரி தொகுதியில் போட்டியிடுவார் என தெரிய வந்துள்ளது. இவரை எதிர்த்து பாகுபலி புகழ் பிரபல நடிகை அனுஷ்கா பவன் கல்யாண் ஜனசேனா கட்சி சார்பில் போட்டியிட உள்ளதாக பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது.
தமிழகத்தில் 1085 வேட்பு மனுக்கள் ஏற்பு, 664 மனுக்கள் நிராகரிப்பு. திமுகவின் தவறான ஆட்சியால் தமிழ்நாடு சோர்ந்து போய் இருக்கிறது என பிரதமர் modi X தளத்தில் பதிவிட்டுள்ளார். AI தொழில்நுட்பம் இந்தியா முழுவதும் இருக்க வேண்டும் பில்கேட்ஸிடம் பிரதமர் modi பகிர்ந்து கொண்டுள்ளார். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினி 171 படத்தின் அறிவிப்பு போஸ்டர் வெளியிடப்பட்டு ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. புதிய தலைமை செயலகம் வழக்கு, ஸ்டாலினுக்கு எதிரான மேல்முறையீட்டை அரசு திரும்ப பெற தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி.
12 ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், உறவுகள் மேம்பட விட்டு கொடுத்து போகவும். ரிஷபம், சேமிப்பை உயர்த்த திட்டமிடுவீர்கள். மிதுனம், எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணவரவு தாமதமாகும். கடகம், தொழிலுக்கு தேவையான உதவி கிடைக்கும். சிம்மம், புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கன்னி, பணம் தடையின்றி வரும், மகிழ்ச்சி உண்டாகும். துலாம், உடல் நலத்தில் போதிய கவனம் தேவை. விருச்சிகம், மனைவி குழந்தைகளால் சிறு பிரச்சனைகள் மன வருத்தத்தை ஏற்படுத்தும். தனுஷு, புதிய முதலீடு மிகவும் எச்சரிக்கையாக செய்யவும். மகரம், நரம்பு சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்படும் வாய்ப்பு. கும்பம், பொருட்கள் தொலைந்து போகலாம். வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. மீனம், நினைத்த காரியத்தை நிறைவேற்ற புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்.